Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆரின் மனைவி வி.என்.ஜானகி நடித்த 21 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1939இல் வெளிவந்த மன்மத விஜயம், 1940இல் கிருஷ்ணன் தூது மும்மணிகள், 1941இல் சாவித்திரி, 1942இல் ஆனந்த சுமணம் கங்காவதார், 1943இல் தேவகன்யா, 1946இல் சகடயோகம், 1947இல் பங்கஜவல்லி, சித்திர மகாவலி, தியாகி, ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி, 1948இல் சந்திரலேகா, ராஜமுக்தி, மோகினி, 1949இல் வேலைக்காரி, 1950இல் மருதநாட்டு இளவரசி லைலா மஜ்னு, 1951இல் தேவகி, 1953இல் நாம், 1960இல் விஜயபுரி வீரன். வி.என்.ஜானகி ஆரம்பத்தில் டான்சராகவும் சிறு சிறு வேடங்களிலும் நடித்தார். 1947க்கு பிறகுதான் மெயின் ரோலில் நடித்தார். 1960இல் வெளிவந்த விஜயபுரி வீரன் படத்திலும் டான்சராகத்தான் வி.என்.ஜானகி நடித்துள்ளார். மேலும் எம்ஜிஆருடன் வி.என்.ஜானகி ராஜமுக்தி, மோகினி, மருதநாட்டு இளவரசி, நாம் ஆகிய 4 படங்களில் இணைந்து நடித்துள்ளார். எம்ஜிஆர் வி.என்.ஜானகியை 1963இல் திருமணம் செய்து கொண்டார். வி.என்.ஜானகி 1960க்கு பிறகு திரைப்படங்களில் நடிக்கவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.